கைஸ், நம்ம குட் பேட் அக்லி படத்தோட டீசர் பார்த்தீங்கன்னா நேற்று ரிலீஸ் ஆகி செம்ம மாஸ் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா YouTube ல செம்மையான ஒரு வியூஸ் ரெக்கார்டு வச்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா twenty five million real time views போயிருக்கு அப்படின்ற மாதிரி மைத்ரி மூவி மேக்கர்ஸே பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் ரிலீஸ் ஆன டீசருங்களோட அத்தனை ரெக்கார்டையும் பார்த்தீங்கன்னா பிரேக் பண்ணி நம்ம குட் பேட் அக்லி படத்தோட teaser twenty five million views செம்மையான ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்குது. ஏன்னா டீசர் பார்த்தீங்கன்னா அந்த ரகத்தில் ஒரு கட் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி ஒரு மேக்கிங்கு. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏகேவை யார் எல்லாம் எப்படியெல்லாம் பார்க்கணும்னு நினச்சோமோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவத்தை பண்ணி வச்சிருக்காரு நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன். அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் எடுத்திருந்த மார்க் ஆண்டனி படத்தில் பார்த்தீங்கன்னா ஏகேவோட ரெஃபரன்ஸ் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஏகே படத்துலேயே ஏகே ரெஃபரன்ஸை வச்சு விட்ருக்காரு. ஏகப்பட்ட படத்துங்களோட ரெஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கு. அது பார்த்தீங்கன்னா டீசரை பார்க்கும்போது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு அத்தனை படத்தோட ரெஃபரன்ஸ் தூக்கி உள்ள வச்சிருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது ஒரு தரமான கூஸ் பம்ப்ஸ் கிளம்புது. வாலியிலிருந்து பில்லாலேருந்து மங்காத்தாலேருந்து அத்தனை ரெஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா மரண பங்கம் பண்ணி வச்சிருக்குது. இதுக்கு முன்னாடி வந்திருந்த விடாமுயற்சி படத்தோட டீசர் பார்த்தீங்கன்னா நைன்டி மில்லியன் வியூஸ், அதாவது பார்த்தீங்கன்னா ட்ரெய்லரே வந்து நைன்டி மில்லியன் வியூஸ்ல ஸ்டாப் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் நம்ம ஏகே மனசில் எதிர்பார்த்த மாதிரி ஒரு வியூஸ் ரெக்கார்ட் பண்ணல. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குட் பேட் அக்லி படத்தோட டீசரை பொறுத்தளவுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல எப்படி பார்த்தாலும் thirty five to forty million views வரதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கு கைஸ். இது பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாலேயே ஒரு பிக்கெஸ்ட் ரெக்கார்டான ஒரு வியூஸ். இதை பற்றி உங்க ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ பண்ணுறேன். Thank you miss.